வாசிக்கிறோம் 5வது அதிகாரத்தில். சபைக்குள்ளே ஞானஸ்தானம் பெற்று எல்லாம் வந்து சபையின் அங்கத்தினராக தான் இருக்கிறாங்க அனனியா சப்பீரா. இவர்கள் சாக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம் அல்ல. நடுவில் இவர்களுக்கு மாம்ச பிரகாரமான ஒரு உயர்வு வருகிறது. உயர்வு என்று சொன்னால் என்ன? எதோ நிலத்தெல்லாம் விற்றுருக்காங்க, காசு இருக்குது. இந்த நிலம் விற்கிற முன்பு வரைக்கும் ஜனங்க ஒரு விதமாக இருப்பாங்க. நிலம் விற்ற பிறகு ஜனங்களுடைய மனநிலை சற்று மாற ஆரம்பிக்கும். மாறாதது ஒருத்தர் இருந்தால் அது கர்த்தராகிய ஆண்டவர் மட்டும்தான். ஏதோ கருத்து வேறுபாடுகள், ஏதோ கணவன் மனைவிக்கும் என்னவோ தெரியவில்லை, நல்லா தீர்மானிச்சிட்டாங்க மொத்தமும் கொடுக்கக்கூடாதுன்னு கொஞ்சம் பிடிச்சி வச்சுருக்காங்க. தனக்கென்றோ இல்லை என்ன விஷயமோ தெரியல. இவ்வளோக்கு தான் விட்டுருக்கலாம், ஆமாம் இவ்வளோக்கு தான் விட்டுறேன், பிசாசு உன் இருதயத்தை நிறைத்தது என்ன என்று சொன்னது ஒருத்தர் மாற்றி ஒருத்தர், முன்ன என்னமா வந்துச்சு, பின்னாடி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் இறந்துட்டாங்க. சபையார் அடக்கம் பண்ணினாங்க. சபைக்குள்ளே ஒரு பெரிய பயம் வந்தது. இது வந்து நேரடியாக எதிர்க்கிறான் இவன். கேராகு, அபிராம், தத்தான் இவங்கெல்லாம் வந்து நேரே எதிர்க்கிறாங்க. நேரடியாகவே எதிர்க்கிற ஜனங்களாக இருக்கிறாங்க. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இது எதனால இவர்களுக்கு மட்டும் இந்த ஆவி இறங்குறது? இது ரூபன் வம்சம். என்னாகும் 16வது அதிகாரம் 1வது வசனம். ரூபன் வம்சம். ரூபன் வம்சம்னு சொன்னால் நீரை போல் தழுவினே நீ மேன்மை அடைய மாட்டாய். என்ன உபாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, ஆதியாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. யாக்கோபு மரண காலத்தில் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள். ரூபனே நீ தண்ணீரை போல தழுவினே, தகப்பனுடைய மஞ்சத்தின் மேல் ஏறினவனே நீ மேன்மை அடைய மாட்டாய். மேன்மை அடைய மாட்டாய் என்றாலே முடிந்து விட்டது இவர்களுடைய வாழ்க்கையில். அதான் இந்த பாலியல் சர்ச்சையில் மாட்டியிருக்கிற மனுஷன் இப்படியாக இவருடைய வாழ்க்கையில் ஒரு வேசித்தனம் இருக்கிற ரத்தத்திலே ஊறி இருக்கும், அது ரத்தத்திலே இருக்கும், பிளட் லைன்லேயே இருக்கும். இது ரூபன் வம்சத்தார். இவர்களை சொல்லி தவறு இல்லை, அந்த வம்சம் அப்படியே வந்து கொண்டிருக்குது. மேன்மை அடைய மாட்டேன்னா அது மேன்மை அடையாது இருப்பதுக்கு தான் இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியக்காரர்களுடைய அவர்களிடத்துல போய் வந்து கட்டி நிற்கிறது, சண்டைக்கு போகிறது. அவங்க யார் தெரியாது எங்களுக்கு. அவங்களாம் எப்படி இருந்தாங்க முதல்ல, இப்போ எப்படி இருக்கிறாங்க, வளம் என்ன, வல்லமை என்ன, வல்லமை விட்டுருவாங்க, வளம் என்ன, போக்குவரத்து என்ன, ஆரம்ப காலத்தில் நான் பார்த்த மாதிரியா இருக்கிறாங்க. இப்படி இதெல்லாம் என்னென்னா ரூபனுடைய வம்சத்தார் என்று சொல்லுகிற பொழுது இப்படிப்பட்ட காரியத்தில் ஈடுபடுகிறவர்களுடைய அந்த ரத்தம், முற்பிதாக்களுடைய அந்த ரத்தம், பிளட் லைன் நீங்கள் பார்த்தீங்கன்னா வேசித்தனம் அதிகமாக கிரியை செய்து அதனால் சாபம் வருகிறது.
மற்ற பிள்ளைங்களாம் எப்படி எப்படியோ மிஸ் ஆகிருக்கு. இது என்னென்னா தகப்பனுடைய மறுமனை ஆட்டிக்கிட்டே கை வச்சிருக்கான் அவன். பில்லாலோட ரூபனுக்கு தொடர்பு ஏற்பட்டு விடுகிறது. அது ஏன் ஏற்பட்டது, எப்படி ஏற்பட்டதில்லை? ஏதேர் என்ற ஒரு இடத்துல ஏதேர் கோபுரத்தண்டிலே இவர்கள் வாசம் பண்ணுகிற பொழுது இந்த செய்கை அவங்க வீட்டில் நடக்கிறது. அது யாக்கோபுக்கு தெரியும் வந்துடுச்சு. இவங்க ரூபனுடைய வயசு என்ன, அந்த பில்லாலோட வயசு என்ன, அதெல்லாம் முக்கியம் இல்லை. இது தகப்பனுடைய மறுமனை ஆட்டிட்ட இப்படிப்பட்ட ஒரு வேசித்தனம் இப்படி போய் செய்யலாமா என்று கேட்டால் செய்யக்கூடாது, யார்கிட்டுமே செய்யக்கூடாது. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த வேசித்தனத்தினுடைய வல்லமை அது உள்ளே வருகிற பொழுது அந்த ஆவிகள், அந்த ஆவி தான் சொல்லணும். அந்த கிரியைகளுக்கு முன்னாடி அந்த ஆவி அக்செப்ட் பண்ணணும், அதை ஏற்றுக்கொள்வோம் மனசை. ஆமாம், எனக்கு பெண் ஜாதி சரியில்லை, அதனால் நான் ஒரு துணையை பார்த்துக்கிறேன், எனக்கு புருஷன் சரியில்லைன்ட்டு இன்னொரு அம்மா சொல்லும். இது மாதிரி அதிருப்தியாளர்கள் உலகம் முழுவதும் இருக்கிறாங்க. என்ன, நம்ம தான் நம்முடைய ஜீவியத்தை காத்துக்கொள்ளணும். இப்படி ஆகி போய் கொண்டிருக்கிற பொழுது அந்த அந்த அடுத்த சந்ததியினுடைய வாழ்க்கையில பார்க்கிற பொழுது அடுத்த அடுத்த சந்ததினாக்கா வம்சத்தாருடைய வாழ்க்கையில என் ஊழியக்காரில் தைரியமாக துணிகரமாக நின்று போராடுறான். இது என்ன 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 காரணத்தினால இப்படி செய்கிறாங்கன்னு தெரியல. அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பொறாமை உள்ளே வந்து விட்டது. அவர்களுடைய தலைமைத்துவம், அவர்களுடைய சர்வாதிகாரம் மாதிரி எடுத்தாச்சு. என்னத்தை கர்த்தரை கேட்குறீங்க, என்னத்தை கர்த்தரை கேட்டு சொல்கிறீங்க, என்னத்தை கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறீங்க, எது கேட்டாலும் என் மாம்சத்துக்கு பிரியமற்றதா போய் கொண்டிருக்கிறது. எதனா ஒன்று அனுகூலம் இருக்கணும் இல்லையா? எங்களுக்கு வாழ்க்கையில சந்தோஷம் என்பதே கிடையாது. நான் எப்பொழுது கர்த்தரை ஏற்றுக்கொண்டேனோ என்னோட வாழ்க்கையில் எல்லாமே முடிந்தது. நீ சந்தோஷத்தை சமாதானத்தை நீ தேடி சம்பாதித்துக்கொள், சந்தோஷம் கூடவே இருக்கும். எதற்கு நான் எதனால சந்தோஷம் என்பது நீங்கள் வரைப்படுத்துகிற அந்த வரைபடம் என்ன என்று பார்த்தா உலக இச்சையாக இருக்கும், மூத்த குமாரன் போல இருக்கும். எனக்கு நண்பர்கள் இருந்தாங்க, எனக்கு கன்றுக்குட்டி கூட கொடுக்கலன்னாக்கா அப்போ மனசில் வாங்கி மனசை கழுவி சுத்திகரிக்கல. இளையகுமாரன் செய்கையில் காமிச்சிட்டான். அதான் சொல்கிறேன், இந்த தத்தான் அபிராம் இந்த கேராக கூட்டத்தாரெலாம் நேரடியாக வந்து பேசினாங்க, சண்டை போட்டாங்க, அதுக்குரிய பலனை அனுபவிச்சாங்க. பூமி திறந்துடுச்சு, புதிய காரியம் நடைபெறுகிறது. காரணம் என்னன்னா, இந்த மாதிரி எல்லாம் செய்கிற ஜனங்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த சத்துருக்கள் எந்த இடத்துல இருந்தாலும் ஒன்று புரிந்து கொள்ளுங்க, அவர்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால், இனி உன் போராடினவர்களை தேடி நீ காணாதிருப்பாய். எதெல்லாம் எழும்பினதோ அதெல்லாம் மண்ணு கீழே போக போகிறது. ஆனால் இந்த மோசே தனிப்பட்ட விதத்தில் இவங்க காணப்படலை. சபை பெருசுன்றது பெருசு இல்லை, பெரிய சபையில் நிறைய போராட்டங்கள் இருக்கிறதுன்னு சொல்வதற்கு ஏதுவான விதத்தில் இது காணப்படுகிறது. ஜனங்களுக்கு இந்த தேவனுடைய வார்த்தை தேவை, வழிநடத்துதல் வேணும். இந்த ஜனங்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட தேசத்துக்கு போனோம்.
இந்த குறிக்கோளில் இவங்க போய் கொண்டிருக்கிறாங்க. கர்த்தருக்குள்ளே என்னத்தை கண்டு இவர்கள் வந்து இப்படி சொல்லுகிறாங்க? எல்லாம் பரிசுத்தமாக தான் இருக்கும், சும்மா சுத்திகரிப்பு, பரிசுத்தம், தேவ வார்த்தை, அது இதுன்னு சொல்லி எங்களெல்லாம் அலைக்கழிக்கிறீங்க, நீங்கள் மிஞ்சி போகிறீங்க, சபை மீது நீங்கள் ஓங்கிய போய் தேடுகிறீங்க. You are taking advantage, you are taking upper hand over the congregation. இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு தான் மோசே சொல்கிறார், சகல ஜனங்களுக்கு வருகிற மரணத்தை போல இவர்களுக்கு வராது. பூமி தன் வாயை பிளந்து இவர்களை இழுத்துக்கொள்ளும். அவர்களுக்கு உண்டான பொண்ணும் போச்சு, பொருளும் போச்சு, எல்லாமே போச்சு, எல்லாம் வீடு வாசல் எல்லாமே போச்சு. இனி வருகிற நாட்கள் ரூபனே நீ தழும்பினவன் மேன்மை அடைய மாட்டாய். எல்லாத்தையும் எழுந்துருவாங்க. ஊழியக்காருக்கு விரோதமாக எழும்புகிற ஜனங்க, ஊழியனுக்கு விரோதமாக எழும்புகிற ஜனங்க. இந்த 30வது வசனத்தை நீங்கள் பார்க்கிற பொழுது என்னாகும்? 16 30வது வசனத்தில் நீங்கள் பார்க்கிற பொழுது, அவர்களோடு கூட வாயை திறந்து அவர்கள் விழுங்கி போட்டதே ஆனால் அவர்களுக்கு தேவனை அவமதித்தார்கள். 32வது வசனம், பூமி தன் வாயை திறந்து அவர்களையும் அவர்கள் வீடுகளையும் கோராக்குரிய எல்லா மனிதர்களையும் அவர்கள் உண்டான சகல பொருட்களையும் விழுங்கி போட்டது. தங்களுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றையும் உயிரோடு பாதாளத்தில் இறக்கினார்கள். பூமி அவர்களை மூடிக்கொண்டது. இப்படி சபை நடுவில் இருந்து அழிந்து போனார். பொருளாதார பிரச்சனை, அசையும் சொத்து அசையா சொத்து எல்லாமே நாசமாக போய்விட்டது, அழிந்தே போனார்கள். ஏன்? இது ரூபன் வம்சத்தார். இப்போ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாட்களில் அவருடைய ரத்தத்தினால நம்ம என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறோம், கர்த்தருக்குள்ளே வந்திருக்கிறோம். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் தீர்க்க தரிசனம் கேட்குறவங்க இருப்பாங்க, ஆண்டவருடைய அபிஷேகம் பண்ணப்பட்ட நேசிக்கிறவங்க இருப்பாங்க. சில காரியங்கள் அவர்களுக்கு ஜெப குறிப்பு இருக்கும். இந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள்லாம் இவர்களுக்கு ஆறுதலாக இருக்கும். ஆனால் அற்புதம் பார்த்தீங்கன்னா நடக்காது. நடக்காதுன்னு சொல்கிறதுக்கு எதுக்குன்னா அவருடைய வழியில் அது நடக்கும். அதுக்குள்ளே நம்ம டேட்டு போட்டு வச்சுன்னு இது நடக்கலை அது நடக்கலைன்ட்டு இவங்க என்ன ஆகிடுவாங்க, கோவப்பட்டு அந்த இடத்துல கசந்துரும். எல்லாம் என்னென்னமோ சொல்கிறாங்க, எதுவும் நடக்க மாட்டேங்குது. ஏன்? அவ்வளோதான். நீங்கள் கொண்டிருக்கிற ஆண்டவருக்குள்ளே இருக்கிற பற்று அவ்வளோதான். இப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யணாக்கா, முதல்ல அந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியர்கள், அந்த வார்த்தைகள், அந்த தீர்க்க தரிசனங்க, இதிலெல்லாம் வெறுப்பு வரும். அப்புறம் அந்த தேவ பணிவிடை மேலே வெறுப்பு வரும். என்னத்தை ஊழியம் செய்கிறாங்க, எல்லாம் ஃப்ராடுங்கன்னுவான், எல்லாம் பொருளாதாரத்துக்கு பின்னாடி சுற்றுறாங்கன்னுவான். என்ன செஞ்சாலும் பொருளாதாரம் பணம் தேவை இல்லையா? எது பண்ணாலும் பணம் தேவை, சும்மாவே இருந்தாலும் பணம் தேவை. அப்படிக்கப்போ ஊழியம் செய்கிறேன்னு சொல்கிறவங்களுக்கு பணம் தேவைப்படும்.
இது ஒரு பக்கம். எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, இந்த ரூபன் வம்சத்தார் அதுபோல் தான் நம்முடைய முற்பிதாக்கள் பலதரப்பட்ட பின்னணியில் நம்ம வந்து ரட்சிக்கப்பட்டிருக்கலாம். இந்த குணாதிசயத்தை நம்ம அழிக்கிற பொழுது ரூபனுடைய வம்சத்தார் மீது வருகிற அந்த சாபங்கள் உடைக்கப்படுகிறது போல நம்முடைய முற்பிதாக்கள் வழியே தொடர்ந்து வருகிற சாபங்கள், வேசித்தனத்தை நிமித்தம் மேன்மையடையாமல் போகிற சாபங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வராது. கர்த்தர் என்ன செய்வார்? அதை நிவர்த்தி செய்து போடுறதுக்கு இந்த குணாதிசயத்தின் மூலம் கர்த்தரை நம்ம நெருங்கி சேரலாம். என்ன குணாதிசயம்? இந்த தேவ அபிஷேகம் பண்ணப்பட்டதுக்கு விரோதமாக நம்ம எழும்ப போவதில்லை. கூடுமானவரை இந்த இடத்துல உண்மையை கடைபிடி. இந்த இடத்துல வாயால் பேசி போடுறாங்க இந்த ரூபன் கோத்திரத்தார், கேராக்கு, தத்தான், அபிராம். அங்கே செய்கையில் காட்சிட்டுங்க அந்த தம்பதிகள். எதுவுமே சத்தம் போட்டே பேசல, சாஃப்டாகவே சொல்கிறான். ஆனால் உண்மையற்றவங்களாக இருக்காங்க. இது என்னையா இது வம்பா இருக்குது, எங்கள் நிலத்தை நாங்கள் விற்று நாங்கள் எடுத்துக்கிறோம். அந்த காலத்தில் அப்படி இருந்துச்சு. இல்லை அதுக்கு சொல்லியிருக்கலாம், என்னால் மொத்தமாக கொடுக்க முடியாது, இவ்வளோ தான் கொடுக்க முடியும்னு. இவ்வளோக்கு தான் விட்டிங்களான்னா ஆமாம் இவ்வளோ தான் போச்சுன்ட்டாங்க. இதில் தான் பிரச்சனையாக.